ஹாய், டியூஸ்டே ஆஃப்டர்நூன் எடுத்த vlog தான் இது. என்னன்னே தெரில, நான் வேறு வரைக்கும் பயங்கர மோடமாக இருந்த ஊர் வந்து இன்றைக்கி வந்து பயங்கர வெயில் அடிக்குது. நான் வந்ததுலேருந்து சூடு தாங்கவே முடியல. சரி, சூட்டோட சூடாக இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி கொண்டு வந்து வெயிலில் காய வச்சோன்னா நல்லா காஞ்சிரும்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து காய வச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து மூணு மணிக்கு அப்புறம் ஒரே ரொட்டீன் தான் எப்போவுமே. நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து எப்போவுமே ஒரே ரொட்டீன் தான். சரி, அம்மா காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு அம்மா வேலை பாதி வேலை கொஞ்சம் எடுத்து செஞ்சிட்ருந்தேன். மூணு மணிக்கு அப்புறம் தான் கட்டுத்தரை கூட்டுறது, மாட்டுக்கு தண்ணி வைக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டுருப்பாங்க. அது எப்படி எங்கள் அம்மாவால் ஒரு ரொட்டீன் அப்படி க்ரியேட் பண்ண முடிஞ்சதுனே தெரில. ஒரு பத்து டு பதினஞ்சு வருஷமாக இதே ரொட்டீன் தான் எங்கள் அம்மாவுக்கு. நம்மளெல்லாம் ஒரு வாரத்துக்கே ஒரு வேலையை திருப்பி திருப்பி செஞ்சிட்ருந்தா சலிச்சிரும், என்னடா இது இப்படி செஞ்சிட்ருக்கோன்னு. எங்கள் அம்மா எப்படி செய்கிறாங்கன்னே தெரில. எங்கள் அம்மா ரொம்ப கிரேட் தான். எங்கே போனாலும் எங்கள் அம்மா ஸ்டே பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா வந்து ஸ்டே பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் கூட என்னை நம்பி ஒரு அஞ்சு ஜீவன் இருக்குது, நான் போய் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து இப்படி தான் நடந்துகிட்ருக்கு எங்கள் வீட்டில். ஏன் அப்பா ஹெல்ப் பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அப்பா வந்து கைத்தறி நெசவாளர், நெசவுக்கு போயிடுவார். காலையில் போயிட்டாருன்னா மறுபடியும் evening three o'clock four o'clock தான் வருவார் பால் கறக்கிறதுக்கு வேண்டி. அதனால் ரெண்டு பேருமே ரெண்டு ஒர்க் பார்க்குறதுனால அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதிகமாக வெளியவே போக மாட்டாங்க. நான் வந்தால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலங்கிறத தாண்டி அம்மா வேலை செய்யும் போது கூட உட்காந்து யாராவது பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலையோட அலுப்பே தெரியாமல் செஞ்சிட்ருப்பாங்க. அந்த வேலையை நான் பண்ணுவேன். எல்லா வேலையும் ஒரு five thirty to five forty ஃபைவ்க்குள்ளே முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பாலை டீயை வச்சு குடித்தா தான் அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும். டீயை குடிச்சிட்டு அம்மா வந்து தட்டை இருக்க போயிட்டாங்க. நானும் சரி கட்டுத்தாரில் இருக்க சாணியெல்லாம் வலிச்சு போடலான்னு சொல்லிட்டு வலிச்சு போட்டிருந்தேன். அப்புறம் அம்மா வீட்டில் தனியாக தானே இருக்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லி காட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேச பேசிக்கிட்டே வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வேலை செய்கிறாங்கன்னே தெரியாது, அப்படியே செஞ்சுருவாங்க. அதனால் போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன் அம்மா கூட. பயங்கர மழை பெஞ்சதுலேருந்து பயங்கர க்ரீனிஷாக இருக்குது வீட்டுக்கு முன்னாடி, பார்க்குறக்கே செம்ம அழகாக இருக்குது. இன்றைக்கி வந்து டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.